உமக்கு கலகம் பண்ணின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
விரோதமாய் கலகம் பண்ணி.
கலகம் அப்படின்னா ஆண்டவர் கூடயே சண்டை. எப்படி? ஆமா, பக்கத்து வீட்டுல சண்டையை போடுறத நிறுத்திட்டோம். இப்போ எதிர் வீட்டுல சண்டை போடுறத நிறுத்திட்டோம். இப்ப வீட்டுல சண்டை போடுறதை நிறுத்திட்டோம். இப்ப சண்டை எங்கன்னா பாஸ்டர் கூடயும் சபை கூடயும். இப்ப சண்டை யாரு கூட? முந்தி தெருவுல குடிகாரன் கூட சண்டை, முந்தி பக்கத்து வீட்டுல தண்ணி எடுக்க போன இடத்துல சண்டை, பக்கத்து வீட்டுல குப்பையை பெருக்கி போட்டோன்னு சண்டை, சொந்தக்காரன் வீட்டுல சண்டை. எப்போ? ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி. இப்ப எங்க சபையில பிரசங்கம் கேட்டு பிரசங்கம் கேட்டு நீ சண்டை போடக்கூடாது, நீ அமைதியா இருக்கணும், நீ ஐக்கியமா இருக்கணும், நீ அன்பா இருக்கணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, உன் அன்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு பேசி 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 இப்போ சபை ஆமே தெருவுல சண்டை போடுறதை நிறுத்தியாச்சு, வீட்டுல சண்டை போடுறதை நிறுத்தியாச்சு, பக்கத்து வீட்டுல சண்டை போடுறதை நிறுத்தியாச்சு. ஸ்தோத்திரம். இப்ப சண்டை எங்க? கலகம் எங்க? கர்த்தர்கிட்ட. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். யார் கூட சண்டை போடக்கூடாது? சத்தியத்து கூட சண்டை போடக்கூடாது, கர்த்தர் கூட சண்டை போடாத, சபை கூட சண்டை போடாத. அப்படின்னா எவ்வளவு பெரிய பிசாசு உனக்குள்ள இருக்கிறான்னு நீ பாத்துக்க. எவ்வளவு பெரிய ஆவி உனக்குள்ள இருந்தா நீ சபையோட சண்டை போடுவ, கர்த்தரோட கலகம் பண்ணுவ. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை உணர்கிறார்கள். உணர்ந்து முழங்கால நின்னு கையை தூக்குறாங்க, மன்னியும் ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் நாங்கள் கலகம் பண்ணினோம்.